எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய குட்டி ரூம்ல காலையிலேருந்தே ஒரே கிச் கிச்சுன்னு சத்தமாகவே இருந்ததுங்க. வாங்க நீக்கி பார்க்கலாம். இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி கோழி அடை வைக்கிறதையும் இந்த வீட்டுக்குள்ள தாங்க வச்சிருக்கோம். நமக்கு சத்தம் வந்து இந்த கூடைக்குள்ள இருக்க கோழிக்கிட்ட இருந்து தான் வருது. எல்லா குஞ்சும் வெடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ முட்டை வெடிச்சிருக்கு, எவ்வளோ முட்டை பழுதாயிருக்குன்னு. ஒரு சிலர் சொல்றீங்க முட்டை வச்சா சரியா வெடிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. நம்ம கோழி தேர்ந்தெடுக்கும் போது நல்ல கோழியா தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி இறை அதிகம் கொடுக்கக்கூடாது. நிறைய வந்து நான் இந்த வீடியோல போட்டிருக்கேன், இருந்தாலும் ஒன்ஸ் அகைன் சொல்றேன். அந்த கோழியோட ரகமும் இருக்கு. அதே மாதிரியே நீங்க ஃப்ரிட்ஜில் முட்டையை எடுத்து வச்சு அடையில விழுந்ததுக்கு அப்புறமா ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த சில்னஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் அடை வச்சு பாருங்க, சூப்பராக குஞ்சு பொரிக்கும். நாங்கள் வந்து எப்பவுமே இது போல தான் ஒரு இடத்துல மூடி வச்சிருவோம். அப்புறம் 2 நாளைக்கு ஒருக்கா நாங்களே இறக்கி எடுத்து விட்டு அது இறையெல்லாம் சாப்பிட்டு அதோட கழிவுகள்லாம் வெளியேறினதும் திரும்பவும் வந்து அதே கூடையிலேயே அடைச்சி வச்சிருவோம். முட்டை வெடிச்சதுமே அன்னைக்கு வந்து வெளியில விட மாட்டோம், காக்கா தூக்கிட்டு போயிடும். ஒரு நாள் மட்டும் இது போல வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய எலுமிச்சங்கன்னுக்கு அடியில வந்து விட்டுருவோம். கோழியையும் குஞ்சையும் இறக்கி விட்டு இறையும் தண்ணியும் வச்சா அது எப்படி சாப்பிடணுங்கிறத அதோடைய குஞ்சுகளுக்கு பழக்கி கொடுத்துருங்க. மொதல் நாள் மட்டும்தாங்க இந்த மாதிரி வீட்டு தோட்டத்துக்குள்ள விட முடியும். அடுத்த நாள் வந்து எடுத்து வெளியில விட்டுறணும். இல்லைன்னா அவ்வளோதாங்க, செடியவே வேரோட பிடுங்குற அளவுக்கு பறிச்சு தள்ளிரும். மொதல் நாள் மட்டும் அமைதியா இருக்கும். ஏன்னா குஞ்சுகளுக்கு வந்து அவ்வளவா கால் ஊறி இருக்காது, அதனாலதான். அடுத்த நாள்ல இருந்து நாங்கள் வந்து கூண்டில் அடைச்சி வச்சிருவோங்க. ஒரு ரெக்கம் முளைக்கிற வரைக்கும், அதாவது ஒரு 20 நாள் 30 நாள் அளவுக்கு கூண்டுலேயே அடைச்சி வச்சு அதுகளுக்கு இறையும் தண்ணியும் வச்சு அதுக்கப்புறமா நீக்கி விட்டோம்னா ஒரு குஞ்சு கூட பழுதாகாமல் எல்லாத்தையும் காப்பாற்றிட முடியும். இது இப்போ வரைக்கும் அப்படிதான் செஞ்சிட்ருக்கோம். சரிங்க, இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு கோழியை எடுத்து இறக்கி விடலாம். நான் சொன்ன மாதிரி 2 நாளைக்கு ஒரு முறை நாங்களே தான் எடுத்து விடுவோம். அது இறையெல்லாம் சாப்பிட்டு எச்சம் போனதுக்கப்புறமா திரும்பவும் எடுத்து உள்ளேயே போட்டு அடைச்சி வச்சிருவோம். இந்த கோழி வந்து சால் பறிக்குள்ளே வச்சுருக்கோம். இந்த சால் பறினா என்னன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு தெரியுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சால் பறியை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது பாருங்க, எவ்வளோ பழைய சால் பறி, அங்கங்கே ஓட்டையாகி திரும்பவும் அதெல்லாம் இரும்பு வச்சு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப வருஷமா எங்கள் வீட்டில் இருக்குதுங்க. இந்த மாதிரி சால்பரி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா ஒரு ஹார்ட் ஒன்று கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஏன்னா எனக்கு இது கோழி அடைக்கிறதுக்கு எனக்கு இந்த சால்பரியை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். நான் எங்கள் ஐயன் காலத்துல இருந்து இந்த சால்பரியில் கோழி அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க, இந்த கோழியை இப்போ இறக்கி எடுத்துட்டு போய் விடலாம். நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இடத்துல தான் இறக்கி எடுத்து விடுவோம். அதனால என்ன ஆகும்னா கோழி அப்படியே சும்மா விட்டால் செடிகளெல்லாம் பறித்து எரிஞ்சிடும்னு காலில் வந்து ஒரு கயிறு ஒன்று கட்டி இறையும் தண்ணியும் வச்சிட்டோம்னா அது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா திரும்பவும் அந்த கயிற்றுல இருந்து அவுத்து கொண்டு வந்து உள்ளே போட்டுடலாம். இல்லைன்னா அது சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கிற செடி எல்லாத்தையும் பறித்து எல்லாம் கொத்தி வேஸ்ட் பண்ணிடுங்க.
பாருங்க, இது போல் நான் கோழியை எடுத்துகிட்டு போயிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய சீத்தப்பழ மரத்துக்கு அடியில் தான் என்றைக்குமே இறக்கி விட்டுட்டு இருக்கேன். அங்கே தான் ஒரு கயிறுமே அந்த மரத்தில் கட்டி வச்சுருக்கேங்க. அதுலேயே அப்படியே காலோட சேர்த்து அப்படியே கட்டி விட்டுட்டோன்னா அது இறைய சாப்பிட்டுட்டு எங்கேயும் போகாத, அதே இடத்துலையே தான் நிற்கும். அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டுடலாம். இதுக்கு பக்கத்துலேயே இறையும் தண்ணியும் வச்சுருக்கேன். நம்ம இந்த கோழியை இறக்கி எடுத்து விட்டாச்சு. இப்போ உங்களுக்காக அந்த குட்டி வீடு இருக்கு இல்லைங்களா, அதில் கோழி அடை வச்சிருக்கிறதா பார்க்குறீங்க. அதில் என்னென்ன வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு tour பார்த்துட்டு வந்துடலாங்களா? வாங்க, அந்த ரூமில் என்னென்னலாம் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரூம் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டலுக்கு கொடுத்துருந்தோங்க. அவங்க போனதுக்கப்புறமா ரெண்ட்டுக்கு விடுற ஐடியா இல்லை, ஒரு வாசலுக்குள்ளே வைக்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்களே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் எங்கள் ஊரில் ஆற்று தண்ணி வருங்க. அதனால அங்கங்கே டப்பு குடம்னு வச்சு ஃபுல்லாக ஆற்று தண்ணி பிடிச்சி வச்சுருவோம். செடிகளுக்கெல்லாம் விட்டுட்டு அதே மாதிரி எங்களுக்கு தேவையான தண்ணியையும் பிடிச்சி வச்சுருப்பாங்க. வெளியில் ஃபுல்லாக அப்படி தாங்க இருக்கும். இங்கே ஒரு திண்ணையும் போட்டிருக்கிறோம். இந்த திண்ணையில் என்னென்னா நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வாங்கின பெயிண்ட் பக்கெட்டு, அந்த பெயிண்ட் எல்லாத்தையும் எடுத்து இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த பக்கெட்டு இரும்பெல்லாம் வாங்குறவங்க வந்தால் தூக்கி போட்டுடலாங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வச்சுருக்கோங்க. அப்புறம் நம்ம மரத்துலேருந்து ஒரு குலை தேங்காய் பறித்து போட்டாங்க, சட்னிக்கு வேணுங்கிறதுக்காக அதையும் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம், வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு 10க்கு 16 ரூமு. ஒரு ஃபேமிலி தாராளமாக தங்கலாங்க. பெரிய வீடு வேணும்னு நினைக்கிறவங்களால தங்க முடியாது. எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா இந்த வீடு போதுமானதாக இருக்கும். இதுலேயே முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக ஷெல்ஃப் போட்டிருக்கோம். எல்லா திங்ஸுமே இந்த ஷெல்ஃப்லேயே வச்சுக்க முடியும். ஏன்னா எங்கள் பழைய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஷெல்ஃப்லேயே எங்கள் அம்மா அவ்வளோ திங்ஸ் வச்சுருப்பாங்க. சின்ன வீடு தான், ஆனால் அவ்வளோ திங்ஸையும் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் பக்கெட்டு, அப்புறம் ஆடுகளுக்கு கோழிகளுக்கு ஊற்றுற மருந்து, ட்ரெஸ் வாஷ் பண்ணுற லிக்விடு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணியாச்சு. ஏன்னா இது எல்லாத்தையும் அந்த பக்கம் நம்ம இருக்க வீட்டுக்குள்ளே வச்சா குகன் ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வந்து தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் கொட்டி வச்சுருக்காங்க, மிளகா, அப்புறம் பாப்பாவோட பால் பூல். இப்போ என்ன ஆச்சுன்னா வீடு ஃபுல்லாக பொம்மை இறைச்சிட்றாங்க. அதை பொறுக்கிறதுக்கே ஒரு நேரம் ஆகுது. அதனால தேவைப்படுறதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தையெல்லாம் கொண்டு வந்து இந்த ரூமில் போட்டாச்சு. அப்புறம் எப்பவும் போல் நம்ம கோழி அடை வச்சுருக்கோம். அப்புறம் அரிசி மூட்டை இறக்கியிருக்காங்க, சாமி ஃபோட்டோ இருக்குங்க. அப்புறம் இந்த குதிரைக்கால், பாப்பாவோட விளையாட்டு திங்ஸு இதெல்லாம் தான் இந்த ரூமில் இருக்குது. அதாவது ரொம்ப இந்த ரூமை டம்ப் பண்ணவும் இல்லை, அதே சமயம் எதுவுமே இல்லாமையும் போடலைங்க. நமக்கு ரேராக யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் எல்லாமே இந்த ரூமில் கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம். இது வந்து ஒரு store room மாதிரி இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
சரிங்க, இப்போ நம்ம கோழி இறையும் சாப்பிட்டு முடிச்சிருக்கோம், போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். கமெண்ட்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், கோழி வந்து விலை அதிகம், இதை விட கம்மியான அமௌண்ட்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரிஜினல் கண்ட்ரி சிக்கனுங்க, அதாவது நாட்டுக்கோழியோட ஒரிஜினல் ப்ரீடு, சித்து விடை பெருவிடைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வளரக்கூடிய ஒரிஜினல் ப்ரீடு தான் இது. இது வந்து அதிகமாக முட்டையும் விடாது, அதே மாதிரி அதிகமாக குஞ்சு பொரிப்பு திறனும் இருக்காது. 11 முட்டை 12 முட்டை தான் விடும். அதுலேயும் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு 3 முட்டை, கடைசியாக விடக்கூடிய ஒரு முட்டையை எடுத்துட்டு 7 முட்டை 8 முட்டை தான் பொரிக்கிறதுக்காக வைப்போம். அது வளர்ந்து வர்றதுக்கு 6 மாதம் ஆகுங்க. இன்னும் நீங்கள் பெரிய சேவலாக பெரிய கோழியெல்லாம் வாங்கும்போது அது ஒரு வருஷம் விளைச்சல் இருந்தால் தான் நல்லா பெருசாக நல்லா கனமேறி வரும். உங்களுக்கு இந்த கோழியோட மூக்கையும் மூஞ்சியையும் பார்த்தாவே தெரியும் அந்த கோழி வந்து ஒரிஜினலாக இல்லை பண்ண கோழியான்னு சொல்லிட்டு. நம்ம அப்படியே தோட்டத்தில் விட்டு தான் வளர்த்துறோம். இதோட வீரியம் வந்து மற்ற பண்ண கோழியில் இருக்காதுங்க. மெயின் ரீசன் என்னென்னா இதனுடைய உற்பத்தி குறைவாக தாங்க இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். குஞ்சு பொரிக்கிறதும் ஒரு கோழி வந்து 7 8ன்னு பொரித்து அதை வளர்த்துறதுக்கே பார்த்தீங்கன்னா 6 மாதமாட்டம் ஆகும். அந்த டைம் பீரியட் இருக்குது இல்லைங்களா, அதை அவ்வளோ நாள் காப்பாற்றி வளர்த்தி கொடுத்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உற்பத்தி குறைவாக இருக்கனால விலையும் அதிகமாக தாங்க இருக்கும். ஒரிஜினலாக வாங்கும்போது உங்களுக்கு என்றைக்குமே விலை அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் பண்ணைக்கோழிக்கு போனீங்கன்னா விலை கம்மியாக கிடைக்கும். அதனால இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எங்ககிட்ட கிடைக்கக்கூடியது எல்லாமே ஒரிஜினலுங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லிக்கிறேங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 5 நாளைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நம்ம கோழி குஞ்சுகள். இது போல் கூண்டில் இந்த பக்கமாக இறைய வச்சேன்னா அந்த ஓட்டை வழியாக முட்டிட்டு வந்து எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. எதுக்காக இந்த சைடு வைக்கிறேன்னா கோழிகள் வந்து அந்த குஞ்சை பொறிச்சு ரெண்டாவது நாளே வந்து பறக்கு பறக்குன்னு பறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அதனால இறைய அந்த பக்கம் வச்சோன்னா எல்லாத்தையும் பறித்து கீழே தள்ளிடுது. அதனால தான் இந்த மாதிரி வைக்கிறேன். இது போலவே நம்ம ஒரு 20 to 30 நாளைக்கு அடைச்சி வச்சிருந்து காலையில், மத்தியானம், சாயங்காலம்னு 3 வேளையும் இறையும் தண்ணியும் வச்சு பராமரிப்பு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் வால் முட்டினதுக்கப்புறமா வெளியில் நீக்கி விட்டுறலாங்க. அப்புறம் ஒரு 5 மாதம் கழிச்சு தான் விற்கிறதுக்கு ரெடி ஆகும். இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் கவர் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
அம்மா கருவாச்சி பிடிச்சி ஒரு கருவாச்சி வச்சிருந்தாங்க. அது குண்டு பொடிச்சிருச்சு. அதை கூண்டில் வச்சு இற வச்சிருந்தாங்க. Bye bye.